அனைவருக்கும் வணக்கம். நாம் திருமூலநாயனார் பாடியருளிய திருமந்திரத்திலே ஆறாம் தந்திரத்திலே அமைந்த அதி உன்னதமான ஞானப் பாடல்களை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பொதுவாக மனிதர்கள் தாங்கள் கண்களால் பார்த்தும் காதுகளால் கேட்டும் நாவால் சுவைத்தும் தொட்டறிந்தும் நுகர்ந்தும் அறிந்து கொண்ட புலன்கள் வழி கண்ட உலகம்தான் உண்மையானது என்று நம்பியிருந்த காரணத்தால் பற்பல துன்பங்களுக்கு இடையானது. உண்மையிலேயே மனிதர்கள் கொண்டிருக்கக்கூடிய இந்த உடலிலே ஏற்பட்ட இன்ப துன்பங்கள் எல்லாம் மனதால் உருவாக்கப்பட்டவை என்பதை புரிந்து கொண்டு விட்டால், மனதை நேர்வழி நடத்த பழகி கொண்டு விட்டால் நாம் ஞானியாக மாற முடியும். இந்த இப்பிறவியை முத்தி மோட்சத்திற்கு தகுதியான பிறவியாக மாற்றிக் கொண்டு விட முடியும். ஆனால் வெறும் வேடத்தை மாத்திரம் தாங்கி உடல் அலங்காரத்தை மாத்திரம் செய்து கொண்டிருப்பவர்கள் ஞானத்தை பெற முடியாது, ஏமாந்து போகிறார்கள். இதை பற்றி திருமூலர் விரிவாக சொல்லக்கூடிய கருத்துக்களை இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய பாடல்களிலே பார்க்கலாம். ஞானம் இல்லாதவர் வேடம் பூண்டு இந்த நாட்டிடை ஈனம் அதே செய்து இறந்து உண்டு இருப்பினும் மான நலம் கெடும் அப்புவி ஆதலால் ஈனவர் வேடம் கழிப்பித்தல் இன்பமே. ஈசனை அடைவதற்கு எது தகுதி? காஷாயம் பூண்டு உருத்திராக்க மாலைகளை தரித்து தாடிமுடி வளர்த்து யோகதண்டம் கமண்டலம் ஆகியவற்றை சுமந்து பாதக்குறடுகளை அணிந்து கொண்டு மலை காடுகளிலே சுற்றித் திரிந்து எங்கோ ஓரிடத்திலே அமர்ந்திருந்து சிவநாமத்தை உச்சரித்து பசி வந்த போது மனிதர்கள் வாழும் பகுதிக்கு வந்து ஐயா வசிக்கிறது பிச்சை போடு என்று இறந்து பிச்சை எடுத்து உண்டு இப்படி வாழ்ந்திருப்பதால் நீங்கள் ஞானத்தை அடைந்துவிட முடியுமா? நிச்சயமாக இல்லை. நீங்கள் வேடம் பூண்டு விட்டால் மாத்திரம் ஈசனின் அன்பிற்கு பாத்திரமாகிவிட முடியுமா என்றால் நிச்சயமாக இல்லை. நான் துறவியாக ஆகிவிட்டேன், துறவு கோலம் பூண்டு விட்டேன், காஷாயம் தரித்திருக்கிறேன், காவி உடை தரித்திருக்கிறேன், உருத்திராக்கம் அணிந்திருக்கிறேன், உடல் முழுவதும் வெந்நீற்றை பூசிக்கொண்டிருக்கிறேன், இது போதாதா சிவனின் அன்பை பெறுவதற்கு என்று பலரும் கருதுகிறார்கள்.
இது வேடம் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். அது மாத்திரமல்ல, இப்படி தவறான வேடத்தை போட்டு மற்றவர்கள் பார்க்கும் போது அவர்களை பயமுறுத்தும்படியாக, நான் பெரிய யோகி, என்னை பார்த்து நீ பயப்பட வேண்டும், என் காலிலே விழுந்து வணங்க வேண்டும் என்று சொல்லி அவர்களை ஏமாற்றி, அந்த ஏமாற்றின் மூலமாக அவர்களிடமிருந்து பொருட்களை பெற்று அதை இன்பமாக உண்டு உடல் வளர்த்திருப்பதால் ஆகக்கூடியது என்ன இருக்கிறது? மான இனத்தை தொலைத்துவிட்டு பிச்சை எடுத்து உண்டது மாத்திரமே நீ கண்ட பலன். நீ கொண்டிருக்கக்கூடிய இந்த வேடம் ஞான வேடம் அல்ல, ஈன வேடம். இந்த ஈன வேடத்தை உதறி எறிய வேண்டும். அப்படி இல்லாவிட்டால் உனக்கு ஞானம் சித்திக்காது என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். பொதுவாக நம்மை சந்தித்த பலரையும் நாம் பார்த்திருக்கிறோம். இங்கே திருமூலர் சொல்லிய அடையாளங்களை எல்லாம் சுமந்தபடியாக நம்மை பலர் சந்தித்திருக்கிறார்கள். இதை களைந்துவிட்டு வெள்ளை உடை உடுத்தி வாருங்கள், sidhavithya என்கிற வாசி யோகத்தை காட்டிக் கொடுக்கிறேன் என்று நாம் சொன்ன போது, இந்த வேடத்தை களைந்து விட்டால் என்னை யாரும் மதிக்க மாட்டார்கள், எனக்கு இந்த வேடம்தான் வேண்டும் என்று சொல்லி ஓடி மறைந்ததையும் நாம் அனுபவத்திலே பார்த்திருக்கிறோம். இப்படிப்பட்டவர்கள் கொண்டிருக்கக்கூடிய இந்த வேடத்தை ஈன வேடம் என்று திருமூலர் ஏசுகிறார். இந்த வேடத்தை துறந்தாக வேண்டும். அப்படி துறக்காதவருக்கு ஞானம் சித்திக்காது என்பதே திருமூலர் சொல்லக்கூடிய தீர்ப்பாக இருக்கிறது. இன்பமும் துன்பமும் நாட்டார் இடத்துள்ள நன்செயல் புன்செயலால் அந்த நாட்டிற்காம் என்ப இறை நாடி நாள்தோறும் நாட்டினில் மண்பதை செப்பம் செய்யின் வயம் வாழுமே. மனப்பக்குவத்தை பெற வேண்டியதுதான் மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரின் கடமையாகிறது. நீ செய்யக்கூடிய நற்செயல் அல்லது தீய செயல் ஆகியவையெல்லாம் அந்த நாட்டிலே வாழக்கூடிய மக்கள் சார்ந்து பாதிப்புகளை ஏற்படுத்தும். மன்னன் செய்யக்கூடிய நற்காரியங்கள் மக்களுக்கும், மன்னன் செய்யக்கூடிய தீய காரியங்கள் மனித குலத்திற்கும் ஆபத்தாக முடியும் என்பதை புரிந்திருக்க வேண்டும். இன்ப துன்பங்கள் மனிதர்களுக்கு ஏற்படுவதற்கு காரணம் இந்த உலகம் சார்ந்து ஒருவர் வாழ்வதை பார்த்து அவரைப் போல நாமும் வாழ வேண்டும் என்கிற ஆசை வயப்பட்டதுதான் எல்லாவற்றிற்கும் எல்லா வகையான துன்பத்திற்கும் காரணம் என்று அறிந்திருக்க வேண்டும். சாமானியன் ஒருவன் தன்னுடைய உடல் தேவைக்காக உணவு உண்கிறான். மானத்தை காப்பாற்றிக் கொள்ள எளிதாக ஒரு உடையை உடுத்துக் கொள்ளுகிறான். அத்தோடு அவன் நிறைவு பெற்றிருந்தால் பரவாயில்லை. ஆடம்பரமாக உடை உடுத்தி மகிழுந்துகளிலே விரைவாக பயணிக்கக்கூடியவர்களை பார்த்து ஆசை வயப்படுகிறான். அதுபோல தானும் ஆக வேண்டும் என்று கருதுகிறான். அதற்காக கடினமாக உழைக்கிறான். அந்த உழைப்பின் பயனாக சிலர் அதை அடைந்து விடுகிறார்கள். சிலரால் அதை அடைய முடியாது போகும்போது குறுக்கு வழிகளை நாடி அந்த குறுக்கு வழிகள் மூலமாக தான் பார்த்து பிரமித்தவர்களைப் போலவே தானும் வாழ வேண்டும் என்கிற எண்ணத்திற்கு ஆளாகி விடுகிறார்கள்.
இப்படிப்பட்ட எண்ணங்கள் ஏற்படுவது மிகவும் துன்பத்தைத்தான் கொடுக்கும். முன்பு நாம் பார்த்த பாடலிலே ஞானிகள் மகான்கள் என்று அழைக்கப்பட்டவர்கள் தங்களை அலங்காரம் செய்து கொள்வதிலும் அந்த அலங்காரத்தை காட்டி மற்றவர்களை பயமுறுத்தி தன் காலிலே விழுந்து வணங்க வேண்டும் என்றும் தான் பெரிய ஞானி என்றும் மாய வேலைகளை செய்து அவர்களிடமிருந்து ஏமாற்றி பெற்ற பொருளை கொண்டு உடல் வளர்த்தார்கள் என்று சொன்னார். இங்கே இந்த பாடலிலே உலகாயத வாழ்க்கை வாழ்ந்திருக்கக்கூடிய உலகத்தவர்களும் தங்களுக்குள்ளே ஆசை வயப்பட்டதின் காரணமாக நல்வினை தீவினை ஆகிய பற்பல விதமான காரியங்களை செய்கிறார்கள். நல்லவர்கள் செய்யக்கூடிய காரியம் அந்த தேசத்திற்கு நல்லதை கொடுக்கும். தீயவர்கள் செய்யக்கூடிய காரியம் அந்த தேசத்திற்கு தீரா பழியை கொடுக்கும். நல்லவராக வாழ்வதும் தீயவராக வாழ்வதும் மனம் சார்ந்து ஏற்படுகின்றன. மனதில் ஏற்படக்கூடிய ஆசை முதலாகியவைதான் இப்படிப்பட்ட பிரச்சனைகளுக்கு காரணமாகின்றன என்பதை திருமூலர் சுட்டிக்காட்டுகிறார். அப்படி என்றால் இந்த நாடு நன்றாக வாழ வேண்டும், நாட்டு மக்கள் நலமாக வாழ வேண்டும் என்றால் ஆசை வயப்பட்டு தவறு செய்யாதபடியாக மனதை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த மனதை பக்குவப்படுத்திக் கொண்டு விட்டவர்கள் வாழக்கூடிய வையகம் வாழும் வையகமாக இருக்கும். இல்லை என்றால் வாழும் இப்பூமி நரகமாக இருக்கும் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். இழி குலத்தோர் வேடம் பூண்பர் மேல் எய்த வழி குலத்தோர் வேடம் பூண்பர் தேவாக பழி குலத்தாகிய பால் சண்டரானார் கழி குலத்தோர்கள் களையப்பட்டோரே. பொதுவாக நாம் வாழ்ந்திருக்கும் இந்த உலகிலே உயர்ந்த ஜாதி தாழ்ந்த ஜாதி என்பதான இரு பிரிவுகள் இருக்கின்றன. அதிலே உயர்ந்த ஜாதியாக தங்களை காட்டிக்கொள்பவர்கள் அலங்காரமாக தங்களை காட்டிக்கொண்டு படாடோபத்திலே தங்களை காட்டிலும் கீழானவர்களை துச்சமாக மதிப்பதும் அவர்களை தீண்டத்தகாதவர்களாக ஒதுக்கி வைப்பதுமான காரியங்களை செய்கிறார்கள். இது காரணமாக இரு பிரிவினருக்கும் இடையிலே பகை உருவாகிறது. இந்த பகை முற்றிய போது உயர்ந்த ஜாதிக்காரர்கள் என்று தங்களை சொல்லிக் கொண்டவர்கள் மற்றவர்கள் மீது சுமத்தி வந்த துன்பத்தை சகித்து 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 ஒரு காலத்திலே கீழே இருந்தவர்கள் மேலே வந்து மேல்தட்டிலே வாழ்ந்திருந்தவர்களை தாக்குவதும் அழிப்பதுமான காரியங்களை செய்து விடுகிறார்கள். இது நிம்மதியற்ற நிச்சயமற்ற உலக வாழ்க்கைக்கு வழிகோலுகிறது. எந்த குலத்தாக இருந்தாலும் நேர்வழி நடந்து அன்பு நெறி பூண்டு ஞானிகள் மகான்கள் சொல்லிய சொற்களை கேட்டு சரியான பாதையிலே பயணித்தால் மேன்மை பெற முடியும். நந்தனார் என்பவர் மிகப்பெரிய நிலையை பெற்றார். அவரை அதற்கு முன்பு அவர் வாழ்ந்திருந்த காலத்திலே மேல்தட்டு வகுப்பினர் அவரை ஏசியும் பேசியும் ஒதுக்கி வைத்தார்கள். அவர் ஞானம் பெற்ற போது மேல்தட்டு வர்க்க மக்களும் அவர் காலிலே விழுந்து வணங்கினார்கள். ஞானத்தின் நிலை என்பது இதுதான். ஞானம் பெற்றான பிறகு அவருடைய குடி, குலம் ஆகியவற்றை பற்றிய கவலை யாருக்கும் இல்லாதாகிறது. ரிஷி மூலம் நதி மூலம் பார்க்காதே என்று மேல்தட்டு வர்க்கத்தவர்களும் கூட சொல்லி பயணிப்பதை பார்க்க முடிகிறது. ஞானம் என்பதை பெறுவதற்கு எந்த குலத்திலே பிறந்தவர் தகுதியானவர் என்பது இல்லை. எக்குலத்தவராக இருந்தாலும் ஞானம் பெற முடியும். அவர்கள் செய்ய வேண்டியது அன்புமயமாகி சிவகாருண்ய ஒழுக்கத்தை பேணி ஞானிகள் மகான்கள் சொல்லிக் கொடுத்தபடியாக உத்தமமான யோக சாதன பயிற்சிகளை மேற்கொள்வதுதான். அதை செய்துவிட்டால் நிச்சயமாக அவர்கள் மேல்நிலை பெற்று மற்றவர்கள் போற்றி பாராட்டக்கூடிய நிலைக்கு உயர்வார்கள். இதை சரியாக செய்யாது போய்விட்டால் நிச்சயமாக அவர்கள் காலகாலத்திற்கும் கீழ் குலத்தவர்களாகவே துச்சமாக மதிக்கப்படுவார்கள். பிறந்த குலம் எதுவாக இருந்தாலும் ஞானம் பெற்றுவிட்ட சித்தரை யோகியை சகல இனத்தை சார்ந்தவர்களும் தேடிச் சென்று அவர் காலிலே விழுந்து வணங்குவதை இன்றும் நாம் பார்த்து கொண்டேதான் இருக்கிறோம். தாழ்ந்தவனா உயர்ந்தவனா என்பது அவன் பிறந்த குடியை கொண்டு இல்லை, அவன் கொண்டிருக்கும் கொள்கையை கொண்டு, அவன் வாழ்ந்திருக்கும் நன்னெறி கொண்டு, அவன் பூண்டிருக்கக்கூடிய சீவகாருண்ய ஒழுக்கம் என்கிற தத்துவத்தை கொண்டே என்று திருமூலர் இங்கே குறிப்பிடுகிறார். எப்படிப்பட்டவனும் உயர்ந்து தேவனாக உயர முடியும். மனமாற்றம்தான் இங்கே அவசியமான ஒன்று என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். பொய்த்தவம் செய்வார் புகுவார் நரகத்து, பொய்த்தவம் செய்தவர் புண்ணியம் ஆகார். பொய்த்தவம் மெய்த்தவம் போகத்துள் போக்கியும் சத்திய ஞானத்தால் தங்கும் தவங்களே. ஏதோ நான் யோக சாதனம் பயிலுகிறேன், அலங்காரமான ஆடைகளை கூட துறந்து விட்டேன், எளிமையான ஆடையை உடுத்தியிருக்கிறேன். இப்போது நான் திருமூலர் சொல்லியபடியாக என்னுடைய தோற்றத்தை மாற்றிக்கொண்டு விட்டேன். நான் பலகாலம் தவம் செய்கிறேன் என்று சொல்லிக் கொள்ளக்கூடியவர் உடையை மாற்றினார், தோற்றத்தை மாற்றினார், உள்ளத்தை மாற்றினாரா என்றால் இல்லை. மனத்திலே மாற்றம் வர வேண்டும். தோற்றத்தை மாற்றி எளிமையாக காட்டிக்கொண்டும் மனத்திலே காமம் முதலாகிய கொடூர குணங்களை சுமந்திருந்தால் அவர் செய்யக்கூடிய தவம் பொய்த்தவம் என்று ஆகிவிடும். இப்படிப்பட்ட பொய்த்தவத்தை செய்பவர்கள் திருமூலர் சொன்னதைப் போல ஞானிகள், மகான்கள், புனித ஆத்மாக்கள் வாழக்கூடிய உலகத்திற்கு செல்வதற்கு பதிலாக நரகத்திற்கு செல்லும், துன்பத்தை சந்திக்கக்கூடிய ஒரு உலகத்திற்கு சென்று அதன் பிறகு மறுபடியும் பற்பல விதமான பிறவிகளை எடுக்க வேண்டிய கட்டாயத்திற்கு தள்ளப்படும். எனவே தவம் செய்கிறேன் என்று சொன்னாலும் நீ செய்யக்கூடிய தவம் நேர்மையாக இருக்கிறதா, மனதகத்து களங்கமில்லாது இருக்கிறாயா என்பதை பரிசோதித்து பார்த்துக்கொள் என்று திருமூலர் குறிப்பிடுகிறார். பொய்த்தவம் மெய்த்தவம் என்பதெல்லாம் புலன்கள் வழியாக சலிக்கும் மனப்போக்கு நின்று விட்டதா என்பதை பொறுத்திருக்கிறது. நீ செய்யக்கூடிய தவத்தின் காரணமாக மெல்ல மெல்ல புலன்கள் வழியாக பார்க்கும் இந்த உலகத்தின் மீது வெறுப்பு ஏற்பட வேண்டும். மன ஓட்டம் தடுத்து நிறுத்தப்பட்டு காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், டம்பம், அசூயை என்கிற 8 விதமான கெட்ட குணங்களும் உன்னை விட்டு நீங்கியாக வேண்டும். இது எல்லாம் சரியாக அமைந்துவிட்டால் சத்திய ஞானம் உன்னுடைய தேகத்திலே தங்கும். அந்த சத்திய ஞானத்தால் உன்னுடைய தவம் நிலை பெறும். நீ மெய்த்தவம் செய்தவன் என்றாவாய். அருமை சகோதர சகோதரிகளே, தோற்றத்தை மாற்றி பயனில்லை, மனத்தை மாற்ற வேண்டும். புலன்கள் வழியாக சலிக்கும் மனத்தை மாற்ற வேண்டும். மனதை வென்றவர் எவரோ அவரே உண்மையான தவம் செய்தவர். இதைத்தான் இத்திருப்பாடல்கள் மூலமாக திருமூலநாயனார் நமக்கு சொல்லுகிறார். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.